இந்த இடம் வந்து யாழ்ப்பாணத்தில் சங்கானை எனும் பகுதியில் இருக்கிற நிச்சாமம் என்னும் கிராமம். இந்த கிராமம் வந்து ஒரு விவசாய கிராமம். இந்த வீதியின் இரு மரங்களும் பார்த்தீங்கன்னா இந்த விவசாய காணிகள் தான் காணப்படுகின்றது. இந்த விவசாய நிலப்பரப்பில் ஒரு விவசாயி சூரியகாந்தி பூக்களை நடுகை செய்து அதனூடாக வந்து வருமானங்களை பெற்று வருகின்றார். அவருடைய சூரியகாந்தி பூந்தோட்டத்துக்கு தான் இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். இதுதான் அவருடைய சூரியகாந்தி பூந்தோட்டம். இந்த பூந்தோட்டத்தில் நிறைய அங்கே அந்த கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் சூரியகாந்தி பூமரங்களே நிற்கின்றது. சூரியகாந்தி பூமரங்கன்னு சூரியகாந்தி பூஞ்செடிகள். இந்த செடிகளை பாருங்க, இவ்வளோ சூரியகாந்தி பூக்கள் மலர்ந்திருக்கின்றன என்று. இதில் வந்து ஒரு சிறிய பூ ஒன்று மலர்ந்திருக்கிறது. அப்படி அங்கால நிறைய ஒவ்வொரு செடிகள்லையுமே நிறைய இப்போ சூரியகாந்தி பூக்கள் மலர்ந்து காணப்படுகின்றது. இதில் பெரும்பாலான பூக்கள் வந்து தலையை தொங்க போட்டு தான் காணப்படுது. நாங்கள் வந்து நிற்கிற ஒரு மத்தியானத்தை அண்டி ஒரு நேரம், சுமார் ஒரு 11 மணி இருக்கும். இப்போ இந்த நேரத்தில் வந்து சூரியகாந்தி பூக்கள் எல்லாம் வந்து தலையை கவுண்டு கொண்டு தான் காணப்படுது. பெரிய பெரிய பூக்கள் எல்லாம் வந்து தலையை கவுண்டுட்டுது. பொதுவாக சொல்லுவாங்க சூரியகாந்தி பூக்கள் சூரியனை நோக்கி மலர்ந்திருக்கும் என்று. ஆனால் பெரும்பாலான பூக்கள் வந்து வெயில் கேட்கணுமோ தலையை கவுண்டு கொண்டு தான் காணப்படுது. பாருங்க, இதில் வந்து ஒரு பூ மட்டும் நெஞ்ச நிமித்தி கொண்டு காணப்படுகிறது. இந்த பூஞ்செடி தான் இந்த இதில் வந்து கொஞ்சம் உயரமான ஒரு பூஞ்செடியாக காணப்படுறது. இந்த பூ வந்து நிமிர்ந்த நிலையில் காணப்படுகிறது. இது ஒரு சின்ன பூஞ்செடி உண்டு, அதில் ஒரு சின்ன பூ உண்டு. அதில் உள்ள பெரிய பூக்கள் எல்லாம் வந்து தலையை கவுண்டு தான் இருக்குது. அந்த செடியில் உள்ள அந்த கீழ்ப்பகுதியில் வந்து அந்த செடிகளோட கீழ்ப்பகுதியில் சிறிய பூக்கள் வந்து பூ மலர்ந்திருக்கிறது. அவை மட்டும் அழகாக வந்து மலர்ந்து அழகாக காட்சியளிக்கின்றன. பெரிய பூக்கள்லாம் இந்த தலையை தொங்க போட்டிருக்கு. பாருங்க, இந்த சிறிய பூக்கள் எல்லாம் வந்து அழகாக வந்து காட்சியளிக்கிறது, மலர்ந்த வண்ணம் இருக்கின்றது. இந்த இதில் ஒரு பெரிய பூ உண்டு. சூரியனை நோக்கி பார்த்த வண்ணம் இந்த பூ மட்டும் இருக்குது. இந்த பாருங்க, எவ்வளோ பெரிய பூ உண்டு. இதுதான் ஒரு மிக அந்த தோட்டத்துக்குள்ளேயே மிக உயரமான ஒரு செடியில் காணப்படுகின்ற ஒரு பூ உண்டு. இந்த பூ தான் அந்த தோட்டத்துக்குள்ளேயே மிக உயரமாக காணப்படுகிறது இந்த பூஞ்செடி.
இதெல்லாம் வந்து சின்ன சின்ன பூக்கள். அந்த பெரிய பூக்கள் எல்லாம் தலையை கவுண்டபடி இருக்குது. பாருங்கள், கீழே உள்ள இந்த சிறிய பூக்கள் மட்டும், இந்த சிறிய பூக்கள் மட்டும் மலர்ந்து அழகாக இருக்கிறது. அந்த செடியில் உள்ள அந்த மேலே உள்ள அந்த பெரிய பூக்களை பாருங்கள், அதெல்லாம் இதழெல்லாம் கொண்டு வந்து தலையை கவுண்ட வண்ணம் இருக்குது. இந்த எல்லா இதுகளும் வந்து ஒரு தலையை கவுண்ட வண்ணம் தான் இருக்கிறது. இந்த பூ மட்டும் அங்கேருந்து பார்த்தாலும் இந்த பூ மட்டுமே அழகாக இருக்குது. தோட்டத்தில் இந்த பூவையே சுற்றி சுற்றி வீடியோ எடுக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். பாருங்கள், இங்கால அப்படியே வந்தால் இங்கால ஒரு செடியின் கீழ்ப்பகுதியில் ஒரு பூ ஒன்று பூத்துருக்கு. மிக அழகாக இருக்குது. இந்த தோட்டத்தில் வந்து நிறைய சூரியகாந்தி பூச்செடிகள் நட்டிருக்கு. அதன் மூலம் வந்து அவர் ஒரு குறிப்பிட்டதாக ஒரு வருமானத்தை பெற்றுக்கொண்டு இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கிற நம்ம ஏனைய விவசாயங்கள் வெங்காயமோ தக்காளி கத்தரி போன்ற விவசாயங்கள் செய்கிறவர்கள் அதிகமாக காணப்படுகிறாங்க. ஆனால் யாழ்ப்பாணத்தில் தற்பொழுது அந்த சூரியகாந்தி பூக்களை வந்து பூஞ்செடிகளை நாட்டி அதனூடாக ஒரு வருமானத்தை பெற்றுக்கொண்ட வழிகளை வந்து இப்போ ஒரு சிலரை யாழ்ப்பாணத்துக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் மாத்திரமே தற்பொழுது செய்து வருகிறார்கள். அதில் ஒருவர் வந்து இந்த சங்கான பகுதியில் நிச்சாமம் என்ற இந்த கிராமத்தில் ஒருவர் செய்து வருகின்றார். அவருடைய இந்த பூந்தோட்டம் தான். இதுலேயும் ஒரு பூ ஒன்று மிக அழகாக இருக்குது.